பாஜக தனி பெரும்பான்மையாக வெற்றி பெற்றிருந்த போதும் கூட யார் பிரதமர் என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்திய தேசத்தின் அடுத்த பிரதமராக பதவியேற்கப் போவது யார்? நரேந்திர மோடியா அல்லது தெலுங்கு தேசத்தின் கட்சியை சார்ந்தவர்களா அல்லது நிதிஷ்குமாரா என்ற மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கின்றது. பேரன்பிற்குரிய தொப்பியோடு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமுருகார். 2014ஆம் ஆண்டிற்கு முன்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் தனி பெரும்பான்மை என்று ஒரு கட்சிக்கு கிடைக்கதே கிடையாது. 98ஆம் ஆண்டு நடந்த ஆட்சி அமைத்த வாஜ்பாய் கூட அடுத்த ஓராண்டுல ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்துல ஆட்சியை இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டு இருந்துச்சு. 99லயும் கூட்டணி ஆட்சி தான், 2004 2009ல காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி ஆட்சி தான் நடத்தி வந்திருந்தாங்க. அதே போன்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது 2024ஆம் ஆண்டிலும் ஏற்படுமா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இத்தனைக்கும் பாரதிய ஜனதா கட்சி 240க்கும் மேற்பட்ட இடங்களை வென்றிருக்கிறாங்க. இப்போதுதான் எல்லோருக்கும் 1996ஆம் ஆண்டு தேர்தல் நினைவுக்கு வருது. 1996ஆம் ஆண்டு தேர்தலில் மூப்பனார் அவர்களே பிரதமர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் அதற்கு கருணாநிதி தடையாக இருந்தார். கருணாநிதி மூப்பனார் பிரதமராக கூடாது என்று நினைத்த காரணத்தினால்தான், கவிழ்த்த காரணத்தினால்தான் ஒரு தமிழர் பிரதமராக அமரவில்லை என்ற குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதை லாவகமாக பயன்படுத்தி கொண்டு தேவகவுடா அவர்கள் பிரதமராகவும் இருந்தார். அதே மாதிரியான சூழ்நிலை இப்போது வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. பாரதிய ஜனதா கூட்டணிக்கு 290க்கும் மேற்பட்ட இடங்கள் கிடைச்சிருக்கு. காங்கிரஸ் கூட்டணிக்கு 238 இடங்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கூட்டணி தவிர்த்து 17 இடங்களை மற்ற பிற கட்சிகள் வென்றிருக்கிறாங்க. அதாவது பாஜக காங்கிரஸை ஆதரிக்காத கட்சிகள். அந்த 17 இடங்கள்ல சிக்கிம் போன்ற மாநிலங்கள்ல, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்ல தனித்து களம் கண்ட ஆம் ஆத்மியோட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா அவர்களுக்கு இன்னும் ஒரு 30-40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் தேவை. ஏறத்தாழ 30ல இருந்து 35 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் தேவை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில இன்னைக்கு தெலுங்கு தேசம் கட்சியும் நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜனதாதளம் கட்சியும் இடம்பெற்றிருக்கிறாங்க. இந்த இரண்டு கட்சிகளும் குறிப்பிடும்படியான நாடாளுமன்ற உறுப்பினர்களை வென்றிருக்கிறாங்க. இந்த இரண்டு கட்சியினுடைய தான் இன்னைக்கு மிகப்பெரிய துருப்பு சிட்டா மாறி இருக்கு. இந்த இரண்டு கட்சிகளும் யாரை நினைக்கிறார்களோ, யாரை கைகாட்டுகிறார்களோ அவர்கள் தான் அடுத்த பிரதமராக அமரக்கூடியவர்கள் என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. அவர்கள் இப்பொழுது பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்னா பாஜக தான் ஆட்சி அமைக்கணும். தனி பெரும்பான்மை இல்லைனாலும் ஒரு தனி பெரும்பான்மை கட்சி என்ற ரீதியிலும் கூட்டணி பலத்தோடும் ஆட்சி அமைக்கலாம். ஆனால் காங்கிரஸ் அதற்கு அவ்வளவு எளிதாக இலகுவாக இடம் அளிக்கிறார். தெலுங்கு தேச கட்சிக்கும் நிதிஷ்குமாருக்கும் பிரதமர் ஆசையை காட்டியாவது இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு ஆட்சி அமைப்பதற்கு காங்கிரஸ் கட்சி தீவிரமாக வேலை செய்துட்டு வருது. அதுதான் இன்னைக்கு மல்லிகார்ஜுனா கார்கே சொன்ன பதிலிலும் தெரிஞ்சுக்க முடியும். தெலுங்கு தேசம் கட்சியிடமும் நிதிஷ்குமாரிடமும் பேசுவீங்களா என்ற கேட்ட கேள்விக்கு அதை இப்ப சொல்லிட்டேன்னா மோடி உஷாராயிட மாட்டாரான்னு கேட்டாரு. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிதிஷ்குமார் தான் முதல் முதல்ல இந்த இந்தியா, அதாவது இந்தி கூட்டணியை உருவாக்கியிருந்தார். அதன் பின்பாக காங்கிரஸோட முரண்பட்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியை அமைச்சிருந்தார். இந்த தேர்தல் என்பது ஒரு விசித்திரமான தேர்தலாக மாறியிருக்கிறது. யார் பிரதமராக அமர்வார் என்கின்ற கேள்விக்கு விடை தெரிவதற்கு ஏறத்தாழ 4-5 நாட்களுக்கு மேலாகலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி என்கின்ற முழக்கத்தோடு ஆட்சியை அமைக்கலாம். இது பெரும் பின்னடைவு கிடையாது. இத்தனைக்கும் பாரதிய ஜனதா கட்சி 240க்கும் மேற்பட்ட இடங்களை வென்றிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சி வெறும் 98 இடங்கள்ல மட்டும்தான் வென்றிருக்கிறாங்க. அப்படி பார்த்தால் தேசிய அளவுல தனி பெரும்பான்மை கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது உறுதியாகுது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரி பதவியிலும் அமர்ந்து அதன் பின்பாக கூட பலத்தை நிரூபிக்கலாம் என்பதுதான் சட்டம் சொல்லுது. எப்படி அமைய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.